ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து எல்லாருமே வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம், கோவிலையும் விளக்கேற்றுறோம். ஆனால் எல்லாருக்குமே வந்து விளக்கு போட்ட எல்லா விஷயமும் நடக்காம பாருங்கள், கண்டிப்பாக இல்லை. சில பேர் வந்து விளக்கு வந்து கோயிலில் போட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. ஆனால் வந்து கும்பிட்டுட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து விளக்கு போட்டுகிட்டே இருக்கேனப்பா, எனக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கலாம்பாங்க. சில பேர் வந்து விளக்கே போட மாட்டாங்க, சாமி கும்பிட்டு வருவாங்க, சிறப்பாக இருக்கும். அப்போ விளக்கு போடுவதிலே வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து வீட்டில் இருந்த கதை, இந்த கதையை வந்து வீட்டில் இருந்து சொல்கிறேன். அதாவது வீடுகளில் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றும் போது வந்து நல்லா கணக்கு பண்ணுங்க. வீட்டில் வந்து மண் விளக்கு, அகல் விளக்கு சொல்கிறாங்களோ, அந்த மண் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் கண்டிப்பாக தேடி வரும். சரிங்களா? ஆனால் சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் வந்து அந்த விளக்கை எடுத்து விளக்குறது, செவ்வாய்க்கிழமை நாளில் விளக்கு எடுத்து விளக்குறது, இதெல்லாம் வந்து ஆகாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் விளக்கு வந்து கையில் எடுத்து வீட்டில் வந்து அதை விளக்கு ஒரு நாளைக்கு முன்னாலே அதை விளக்கி வச்சிருங்க. சரிங்களா? அதுதான் சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, எந்த திசையில் விளக்கு போடலாம்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ வந்து முதல்ல வந்து தெய்வத்திட்ட வந்து உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, உங்களுக்கு எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி விளக்கு போட்டிங்கன்னா தான் அந்த வரங்கள் வந்து உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். எல்லாருமே பாருங்கள், கோவிலில் வந்து தெய்வம் வந்து தெற்கே இருந்து வடக்கு பார்த்த மாதிரி கோவில் இருக்கும். இந்த காளியம்மன் மாரியம்மன் கோவில் அப்படி தானே இருக்குது, வடக்கு பார்த்த கோவில் தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாச்சுன்னா, நம்ம நேரே வந்து தெய்வத்துக்கு நேர் விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கு எரிகிற அந்த நுனியை வந்து தெய்வத்தின் தெற்கே நோக்கி நம்ம வைப்போம். அப்படி வச்சு விளக்கு போட சிறப்பான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா தெற்கை நோக்கி விளக்கு போடும்போது வந்து நம்மளுக்கு நிறைய கிரக தோஷங்கள் தான் உருவாகுமே தவிர அதில் வந்து லாபங்கள் இருக்காது. என்னப்பா புதுசாக சொல்கிற, சாமிக்கு நேரம் தான் விளக்கு போடுறோம், சாமிக்கு நேரம் தான் விளக்கு போடுறீங்க. சாமி வந்து எந்த திசையில் பார்த்து இருக்குதோ அந்த திசையை நோக்கி நீங்கள் போடுங்க. சாமியை வந்து வடக்கு திசையை நோக்கி சாமி உட்காந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து ஒரு காரணம் இல்லாமல் வடக்கு நோக்கி இருக்காதுல்ல. தெற்கை நோக்கி தெய்வம் இருக்கா? கண்டிப்பாக இருக்காது. வடக்கை நோக்கி தான் தெய்வங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ வடக்கை நோக்கி போடும்போது என்ன ஆகுன்னா, அங்கே தான் வடக்கை தான் குரு பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் குபேரனுக்கும் அதிபதியான இருக்கிற அந்த திசையை வடக்கு திசை தான். அந்த திசையை நோக்கி நீங்கள் விளக்கு போடும்போது தான் உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் தெய்வ அனுக்கிரகம் அதிகமாக இருக்கும். நம்ம வணங்குற தெய்வமே வந்து வடக்கு பார்த்தானே இருக்குது. அப்போ நீங்கள் வடக்கு பார்த்து அந்த விளக்கை போட்டு போக வேண்டியதானே. அப்படி போடும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் இருக்கும். தெற்கை நோக்கி நீங்கள் விளக்கு போடும்போது உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை உருவாகும்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா, அமங்கலமான விஷயமும் அபசபகுணம் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக உருவாகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து விளக்கு போட்டு கோயிலில் விளக்கு போட்டு தெற்கு நோக்கி வீட்டில் விளக்கு கோயிலில் விளக்கு போட்டு நீங்கள் வீட்டில் வந்து சில விஷயங்களை கவனித்து பாருங்கள், உங்களுக்கு உடனே அறிகுறி காமிக்கும். நம்ம வந்து பண்ண தவறை வந்து சுட்டி காட்டும். ஆனால் நம்மளுக்கு வந்து அதை சிந்திக்கிற சூழ்நிலையில் நம்ம இருக்க மாட்டோம், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ முதல்ல நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிட்டோன்னா, சரி கிழக்கு திசை நோக்கி நீங்கள் விளக்கு போடணும்னு ஆசைப்படுறீங்களா? முதல்ல வந்து எல்லா வித கிரக தோஷமும் கிரக பீடைகள் கஷ்டங்கள் எல்லாம் ஒளியும்னு நினைக்கிறீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி அந்த தீபத்தின் முகம் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் விளக்கு போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து எந்த கிரக தோஷம் இருந்தாலும் அடித்து வெளியே கொண்டு வந்துடும். சரிங்களா? இது எந்த கோவிலில் போனாலும் சரி நீங்கள் அப்படி செய்யலாம். அடுத்து வந்து மேற்கு திசை நோக்கி நீங்கள் விளக்கு போடணும்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கடன் பிரச்சனை இருக்குது, பங்காளி பிரச்சனை இருக்குது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, எதுவுமே தீரலை, வாழ்க்கையில் வந்து போராட்டம் மட்டுமே மிச்சமாக இருக்குது, ஏன்டா பிறந்தோன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வந்து மேற்கு திசை நோக்கி அந்த விளக்கோட முகம் இருக்கிற மாதிரி நீங்கள் வீட்லேயும் சரி கோவிலையும் விளக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு உண்டான தீர்வு உடனே கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி நீங்கள் விளக்கு போடும்போது சகல சௌபாக்கியமும், அதாவது சொன்னேன்ல குபேரன் அங்கே தான் இருக்கிறான்னு சொன்னேன்ல, குபேரன் தான் பணத்துக்கு அதிபதி, புரியுதுங்களா? குரு பகவான் தான் பேங்க்குக்கு அதிபதி, புதன் பகவான் தான் கல்விக்கு புத்திக்கு அதிபதி, வியாபாரத்துக்கு தொழிலுக்கு அதிபதி, நுணுக்கத்துக்கு அதிபதி. அப்போ அந்த திசை நோக்கி நீங்கள் விளக்கு போடும்போது தான் அந்த இறைவனும் அங்கே தான் பார்க்குறான். சரிங்களா? நீங்களும் விளக்கு முகத்தை அங்கே அதை நோக்கி தான் வைக்கிறீங்க. குரு, குபேரன், புதன் இந்த 3 கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை வந்து கொண்டு வந்து உங்கள் அம்மா நம்ம கும்பிட்ற அந்த தெய்வத்தின் கையில் கொடுக்க தெய்வம் நம்மளுக்கு அந்த வரத்தை வழங்குறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம வந்து தெரியாமல் ஒரு தப்பை செஞ்சுட்டு நம்ம வந்து கோவிலுக்கு சாமி கும்பிட்றோம், விளக்கு போட்டோம், பலன் இல்லை அப்படின்னு சொல்லி மனசை சங்கடப்படுத்துவதை விட சில விஷயத்தை தெரிஞ்சு செய்யும்போது தான் சிறப்பு. சாமி கும்பிட்றது எப்படி வேணாலும் கும்பிடலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ரகம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா நம்ம நினைக்கிற விஷயம் வந்து அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் வரும். கால நேரத்துக்கு முன்னாலே ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னாச்சுன்னா சில விஷயங்களை தெய்வ வழிபாடு விஷயங்களை வந்து கரெக்டாக செஞ்சால் தான் நம்ம வந்து அதில் இருந்து தெய்வத்தையோட அனுக்கிரகங்களை பெற முடியும். கிரகங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த விஷயத்தை வந்து நல்ல விஷயத்தை நம்ம வாங்க முடியும். சரி, 5 வகை 5 திசையில விளக்கு போடுறாங்கல்ல, அப்போ அதுக்கு கேட்கலாம்ல, நீங்கள் அதில் தெற்கு நோக்கி வராதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. வீட்டில் வந்து 5 முகம் வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க. 5 முகம் ஒருவர் வந்து வச்சு விளக்கு ஏற்றிட்டாங்கன்னா எல்லா திசையிலும் ஏற்றலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா அந்த 5 முகம் அப்படிங்கிறது 5 பஞ்ச பூதத்துக்காக நம்ம விளக்கு போடுறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம். சரிங்களா? இந்த 5 பஞ்சபூதத்துக்காக நம்ம விளக்கு போடும்போது இந்த இயற்கை வந்து வானத்தை நோக்கி இருக்குது, பூமி இருக்குது, 4 திசையிலும் இருக்குது. இந்த மாதிரி விளக்கு போடும்போது பிரபஞ்சங்கள் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக செயல்படும். பிரபஞ்சம் சாதகமாக செயல்பட்டால் உலகத்தில் அனைத்து வித சகல சௌபாக்கியத்தையும் நம்ம அடைஞ்சிடலாம். அப்போ வீட்லேயும் சரி நீங்கள் கோவிலையும் சரி விளக்கு போடும்பொழுது முதல்ல உங்களுடைய சூழ்நிலை என்ன, நம்ம எதை நோக்கி விளக்கு போட வந்திருக்கோம், எதுக்கு சாமி போட வந்திருக்கோம், அந்த விஷயத்தை கரெக்டாக வச்சு அந்த திசை நோக்கி நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள். நீங்கள் போடுறதுக்கு உண்டான பலன் வந்து உடனே கிடைக்கும். சரி, வீட்டில் வந்து மண் தீபத்தில் விளக்கு போடலாம், அது ரொம்ப யோகம். கோவிலில் வந்து வீட்டில் வந்து எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போடவே கூடாது எப்போவுமே, அது தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. எலுமிச்சம்பழம் விளக்கு வந்து கோவில்களில் மட்டும்தான் போடணும், வீடுகளில் போடக்கூடாது. சரிங்களா? சரி, வீட்டில் வந்து வெள்ளி பித்தளை இந்த மாதிரி விளக்கு போடலாமான்னா போடலாம். வெள்ளி விளக்கு போடலாம், பித்தளை விளக்கு போடலாம், மண் விளக்கு போடலாம். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் விளக்கு போட்டே இருக்கலாம். வெள்ளி மற்றும் தங்கத்தில் வந்து நீங்கள் விளக்கு போடுறீங்கன்னா அதில் ஊற்றக்கூடிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா சுத்தமான நெய் மட்டுமே ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும்.
நெய் விளக்கு, அதாவது தங்க விளக்கு, வெள்ளி விளக்கில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போடக்கூடாது. சுத்தமான நெய் தீபம் மட்டுமே அதில் ஊற்றி நீங்கள் வந்து விளக்கு போட்டால் மட்டும்தான் அந்த நெய்க்கும் அந்த தங்கம் மற்றும் வெள்ளி அந்த விளக்குக்கும் உண்டான அந்த சக்தியை வந்து அந்த கிரகங்கள் வந்து கரெக்டாக முழுமையாக தோஷம் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ விளக்கு போடுறதுல இவ்வளோ விஷயம் இருக்கலாம்னு கேட்கலாம், கண்டிப்பாக இருக்குது. விளக்கு போடும்போது மட்டும் தெற்கு திசை நோக்கி நீங்கள் விளக்கு வராத அளவுக்கு நீங்கள் விளக்கு போட்டு பாருங்கள். கொஞ்ச நாளில் நல்ல மாற்றம் வந்துடும். விளக்கு போட்டு ஒரு தொடர்ச்சியாக விளக்கு ரெகுலராக தினசரி விளக்கு போடுற அன்பர்களுக்கு வந்து ஒரு வாரம் விளக்கு போட்டாலே மாற்றம் வந்துடும். தெற்கு திசையை கட் பண்ணிவிட்டு மற்ற திசைகளை 3 திசையில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். அதில் உங்களுக்கு குறிப்பாக எந்த பிரச்சனை நமக்கு அளவுக்கு அதிகமாக தலை தூக்கிட்டு இருக்குது, எதனால் நம்ம கஷ்டப்படுறோமோ அந்த திசையை குறிப்பாக எடுத்து போட்டிங்கன்னா நேரம் உங்களுக்கு வந்து கரெக்டாக வேலை செய்யும். எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, திசா புத்தி சரியில்லைப்பா, திசை சரியில்லைன்னு சொல்கிறாங்கல்ல, திசை இதுதான் திசை. நம்ம எந்த திசையில் போடணுமோ அந்த திசையில் போட்டால் தான் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வரங்கள், பாக்கியங்கள், சகல சௌபாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் கேட்காம உங்கள் வீட்டுக்கு வரும். அப்போ விளக்கு போடுறதுக்கு உண்டான திசையை வந்து கரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். சரிங்களா? இது போல் வந்து தவறு செஞ்சவங்க வந்து தவறு திருத்திடுங்க. சரியாக வாழ்க்கை செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து மறுபடியும் அதை வந்து நீங்கள் அதை கரெக்டாக செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.